அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, கரண்ட் இல்லை ஃபஸ்ட்டு, அதனால தான் அது தாளிக்க ஆரம்பத்தில் வந்து வைக்கல. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் ஒரு சிட்டிகை சீரகம், ஒரு சிட்டிகை வெந்தயம், ஒரே ஒரு வரமிளகா, 4 பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் சின்ன வெங்காயம் ஒரு 2 மீடியம் சைஸில் போட்டு வதக்கியிருக்கேன். இவ்வளோ வதங்கினதுமே தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா குழஞ்சி வர்ற அளவுக்கு வதங்கணும். இது கொஞ்சம் வதங்கட்டும். இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்க்கலாம், பார்க்குறீங்களா? சுண்டக்காய், ரெண்டே ரெண்டு சிறகவரை, கொஞ்சோண்டு காராமணி நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து காய வச்சு சேர்த்து வச்சுருந்தேன். அந்த காராமணி போட்டு அதில் கொஞ்சம் மூணே மூணு பீஸு மட்டன் கபாபு காய வச்ச தோலாட்டின்னு சொல்லுவாங்கள்ல, உப்பு கண்டம், அது ஒரு மூணே பீஸ் இருந்தது. இன்னைக்கு ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணால் கிடச்சிது. அது வறுத்து இதில் போட போகிறேன். அது எப்படி போடலான்னு பார்க்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்படி ஆகட்டும். இப்படி ஆகிறப்ப மஞ்சள்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கல் உப்பு நல் போட்டு வதக்கிக்கலாம். இதெல்லாம் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு. இந்த தனி மிளகாத்தூளில் கொஞ்சம் கலரும் வரும், காரமாக இருக்கும் கொஞ்சம், அதனால். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன், அவ்வளோதான். இதுவும் கொஞ்சம் வதங்கட்டும். இது அவ்வளோதான் சுண்டைக்காய். இது சுண்டைக்காய், இது சிறகு அவரை. நம்ம வீட்டில் காய்க்கிறதுல இது ஒன்று பெரிய அவரையாக காய்ச்சிருந்தது. இதை வச்சு பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கணும். இது கொஞ்சம் வதங்கின பிறகு கொஞ்சம் தண்ணியை விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வதக்குற பொருள் இந்த மாதிரி எண்ணெய் விடணும் பாருங்கள். இதை விட்டு இருக்கு பாருங்கள் எண்ணெய். அப்படி எண்ணெய் விட்டால் தான் நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டாலும் அது ஃபுல்லாக வதங்கிடுச்சுன்னா எண்ணெய் வந்துடும். அது தனியாக வதங்கினதுமே கொஞ்சம் தண்ணியை விட்டு வேக வச்சுக்கலாம். இது சுண்டைக்காய் வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன்.
அவ்வளோதான். இது கொஞ்சம் வேகட்டும். வதங்கிடுச்சா பார்ப்போம். பாருங்கள், பாருங்கள். இதில் நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சமாக புளி பாருங்கள், கொஞ்சம் தான் ஊற்றுறேன், அதில் கொஞ்சம் வச்சிடுறேன். சீரகம் வெந்தயம் எல்லாம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன். இதை இப்படியே கொஞ்சம் கொதிக்கட்டும், அந்த புளி வாசனை போகணும். அவ்வளோதான், கொஞ்சம் கொதிக்கணும். ரெடி ஆயிடுச்சு. இது காராமணி நான் குக்கரில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான். நீங்களே இதேமாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. இது மூணே மூணு பீஸு மட்டன், இது தொலாட்டி காய வச்சு உப்பு கண்டம் போட்டு வச்சுருப்போம். அது கருவாடு இல்லைன்னா இப்படி கூட போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கிட்டு வறுத்து போட்டுக்கணும். எப்படி இருக்குது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துஆ செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே, சாந்தியும் ஸலவாத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உண்டாகட்டும். அவ்வளோதாங்க, இது முடிஞ்சிடுச்சு. கொஞ்சம் ஒரு கொதி வந்தோடனே இறக்கிக்கலாம். ஜஸாக்கல்லாஹ்.